ருக்குவின் காய்கறி வியாபாரம். ஒரு கிராமத்துல ஏழ்மையான குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க விவசாயம் பண்ணி அதிலிருந்து வரும் காய்கறிகளை பக்கத்து ஊருக்கு எடுத்துட்டு போய் விற்கிறது வழக்கம். அப்படி ஒரு நாள் ருக்கு தன்னோட காய்கறிகளை எடுத்துட்டு பக்கத்து கிராமத்துக்கு கிளம்பிட்டாங்க.
வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. வாங்கம்மா, வந்து வாங்கிக்கோங்க. வாங்கம்மா. காய்கறி விற்கிறவங்களே இங்கே வாங்க. இதோ வரமா. எனக்கு ஒரு கிலோ வெங்காயமும் ஒரு கிலோ தக்காளியும் கொடுங்க. இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட வெங்காயமும் தக்காளியும். நான் வெங்காயம் தக்காளி தானே கேட்டேன், நீ என்ன வெள்ளரிக்காயும் சேர்த்து கொடுத்துருக்க? என்கிட்ட ஒரு கிலோ தக்காளி வெங்காயம் வாங்குனீங்கன்னா இரண்டு வெள்ளரிக்காய் இலவசமா தருவேன். நீங்க என்கிட்ட இரண்டு கிலோ வாங்குனதுனால நாலு வெள்ளரிக்காய் தந்திருக்கேன், வச்சுக்கோங்கம்மா. பரவாயில்லையே, நல்லா இருக்கே. உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். உங்ககிட்ட நல்ல காய்கறிகள் கிடைக்குமாமே, அது சாப்பிடுறதுக்கு மிகவும் சுவையாவும் இருக்குமாமே. ஆனா இப்பதான் நான் உங்ககிட்ட வாங்குறேன். ஆமாம்மா, நான் சொந்தமா விவசாயம் பண்றேன். அதனால நல்ல தரமா பாத்துக்கிறேன். அதுலேருந்து எங்களுக்கு நல்ல காய்கறிகள் கிடைக்குது. அதை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓ அப்படியா, சரி, அடிக்கடி இங்க வாங்க. சரிம்மா, நான் இப்போ கிளம்புறேன், எனக்கு வியாபாரத்திற்கு நேரம் ஆயிடுச்சு
அப்படின்னு சொல்லிட்டு ருக்கு அங்கேருந்து கிளம்பிட்டா. அப்போ ஏய் இங்க வா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அதை கேட்டு ருக்கு,
சொல்லுங்க டீனாக்கா, உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு கொஞ்சம் தக்காளியும் உருளைக்கிழங்கும் வேணும், கொடுக்குறியா? டீனாக்கா, போன முறையே காய்கறிகளை வாங்கி இருநூறு ரூபாய் பாக்கி இருக்கு, அந்த காசையே இன்னும் கொடுக்கல. ருக்கு, இன்னைக்கு கண்டிப்பா உன்னோட காசை மொத்தமா கொடுக்கறேன். எனக்கு கொஞ்சம் தக்காளியும் உருளைக்கிழங்கு மட்டும் கூட.
இப்படின்னு சொன்னதை கேட்டு ருக்கு டீனாவை நம்பி காய்கறிகளை கொடுத்துட்டான்.
டீனா அக்கா, போன முறை வாங்கின காய்கறிகளோட காசு நூறு ரூபாய், இப்ப வாங்கின காய்கறிகளோட காசு நூறு ரூபாய், மொத்தம் இருநூறு ரூபாய் ஆச்சு. இருக்கு, போன முறை உன்கிட்ட வாங்கின முட்டைகோசு சாப்பிட்டு எங்களுக்கு ரெண்டு நாளா வயிறு சரியில்லாம போயிடுச்சு. அதனால போன முறை வாங்கினதோட காசெல்லாம் கேட்காத, தரமாட்டேன். இன்னைக்கு இந்த உருளைக்கிழங்கையும் தக்காளியும் சமைச்சு சாப்பிட்டு பாக்குறேன், எதுவும் ஆகலைன்னா காசு தரேன். இப்போ நீ போயிட்டு வா. டீனாக்கா, நீங்க பண்றது ரொம்ப மோசம். என்கிட்ட இந்த காய்கறிகளை வாங்கிட்டு காசு கொடுக்காம ஏமாத்துறதுக்கு என்னெல்லாம் காரணம் சொல்றீங்க?
இப்படின்னு சொல்லிட்டு ருக்கு அங்கேருந்து கோவமா தன்னோட காய்கறிகள் கூட எடுத்துட்டு கிளம்பிட்டா. டீனாவும் டீனாவோட கணவரும் பேசிட்டு இருக்காங்க.
டீனா, என்ன சமைச்சிட்டு இருக்க? வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கு, சாப்பாடு அதை விட ரொம்ப நல்லா இருக்கும் போலயே.
ஆமாங்க, நான் உருளைக்கிழங்கு பொரியலும் தக்காளி கூட்டும் பண்ணிட்டு இருக்கேன்.
அது சரி டீனா, இதெல்லாம் வாங்க உன்கிட்ட எப்படி காசு வந்துச்சு? நான் தான் உனக்கு காசே கொடுக்கலையே.
இல்லைங்க, ஒரு காய்கறி விற்கிறவங்க கிட்ட கடனா ஏமாத்தி தான் ரெண்டு நாளா காய்கறிகள் வாங்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, அது சரி. அவங்க உன்னை பார்த்து பயப்படுற மாதிரி வச்சுக்கோ. அப்பதான் அவங்க கிட்ட இருந்து காய்கறிகள் காசு கொடுக்காம வாங்க முடியும்.
இப்படின்னு சொல்லிட்டு டீனாவும் டீனாவோட கணவரும் பேசிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில ருக்கு வழக்கம் போல தன்னோட காய்கறிகளை விற்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. ஆனா இந்த முறை டீனாவோட வீட்டு பக்கம் போகாம வேற ஒரு இடத்துக்கு போய் காய்கறிகளை வித்துட்டு இருந்தாங்க. வழக்கம் போல எல்லாருக்கும் ருக்குவோட காய்கறிகளை பிடிச்சிருச்சு, விரும்பி வாங்கிக்கிட்டாங்க. ஆனா டீனா அவளோட வீட்டு முன்னாடி ஒரு கூடையை வச்சுக்கிட்டு ருக்கு வர்றதுக்காக காத்துட்டு இருந்தா.
என்னாச்சு, ஏன் இன்னும் ருக்கு வரல? இன்னைக்கு சமைக்க என்ன பண்றது? ஒருவேளை ருக்கு வேற இடத்துக்கு போயிட்டாளா? சரி, போய் பார்த்துட்டு வரலாம்
இப்படின்னு சொல்லிட்டு டீனா பக்கத்து தெருவுக்கு போனா. அங்க ஒரு வீட்டுக்கு முன்னாடி ருக்கு காய்கறிகளை விற்கிறத பார்த்துட்டு,
ஏய் ருக்கு, ஏய் ருக்கு, எனக்கு கொஞ்சம் காய்கறிகள் வேணும். அங்கே நில்லு, அங்கே நில்லு
அப்படின்னு கூப்பிடுறத பார்த்துட்டு ருக்கு திரும்பி பார்க்காம வேகமா கிளம்பி போயிட்டு இருந்தா. ஆனாலும் டீனா ருக்குவோட பின்னாடியே போய் ருக்குவை மறைச்சிட்டா.
ஏய் ருக்கு, நான் கூப்பிடுற சத்தம் உனக்கு கேட்கலையா? உன்னை எவ்வளவு தூரமா கூப்பிட்டுட்டே வரேன். நான் இன்னைக்கு கடனா உங்களுக்கு எந்த காய்கறிகளையும் தரமாட்டேன். என்னோட பழைய கடனை கொடுக்கற வரைக்கும் உங்களுக்கு நான் எந்த காய்கறிகளையும் தரமாட்டேன். ருக்கு, என்னோட கணவருக்கு ரெண்டு நாள்ல சம்பளம் வந்துடும். நான் அப்போ உனக்கு எல்லா கடனையும் கொடுத்துறேன். இன்னைக்கு மட்டும் கொஞ்சமா கத்திரிக்காய் மட்டும் கொடுக்குறியா? இல்ல டீனாக்கா, இன்னைக்கு நீங்க என்ன சொன்னாலும் காய்கறிகள் தரமாட்டேன். ருக்கு, என்னோட கணவரை பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நீ எனக்கு காய்கறிகள் தரலன்னா உன்னோட வீடு தேடி வந்து உன்னோட தோட்டத்தையே நாசம் பண்ணிடுவாங்க, ஞாபகத்துல வச்சுக்கோ. அப்புறம் நீ காய்கறிகள் விற்க முடியாத மாதிரி பண்ணிடுவாரு.
போதும் நிறுத்து டீனா, நானும் போனா போகுதுன்னு பாக்குறேன். என்கிட்ட கடனா வாங்கி காய்கறிகளை சாப்பிட்டுட்டு என்னையே மிரட்டுறியா நீ? உங்களால என்ன பண்ண முடியுமோ பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ருக்கு ரொம்ப கோபமா அங்கிருந்து கிளம்பிட்டா.
என்ன இவ ரொம்ப அவமானப்படுத்திட்டா. நான் யாருன்னு இவளுக்கு காட்டியே ஆகணும். என்கிட்டயே இவ்வளவு திமிரா பேசிட்டு போறா. என்னை எதிர்த்தா என்ன ஆகணும் ருக்குக்கு நாளைக்கே புரிய வைக்கிறேன்.
இப்படின்னு சொல்லிட்டு டீனா வீட்டுக்கு போய் தன்னோட கணவர்கிட்ட நடந்ததை சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டா.
என்னங்க, என்ன ஒருத்தி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டா. எல்லாரும் என்ன அசிங்கமா பார்த்தாங்க தெரியுமா?
டீனா, என்னாச்சு உனக்கு? யார் அசிங்கப்படுத்தினது? அதுக்கு ஏன் அழுகுற?
வேற யாரு, அந்த காய்கறி விற்கிற ருக்கு தான். அவ எனக்கு காய்கறிகள் எதுவும் கடனா தரமாட்டாளாம். எல்லாரும் முன்னாடியும் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா. எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுச்சு.
அப்படியா அந்த காய்கறி விற்கிறவருக்கும் சொன்னா? அவளை அப்படியே விட்டா நம்ம மேல அவளுக்கு பயமே இருக்காது. அவளை ஏதாச்சும் பண்ணணும். நாளைக்கு நான் பண்ற வேலையை பார்த்து அவளே நமக்கு எப்பவுமே காய்கறிகள் இலவசமா எடுத்துட்டு வந்து தருவா பாரு.
அப்படின்னு சொல்லிட்டு டீனாவும் டீனாவோட கணவரும் பேசிட்டு இருந்தாங்க.
அதே நேரத்துல ருக்கு பகல் முழுக்க காய்கறிகள் வித்ததால தன்னோட குழந்தைகளோட ரொம்ப சந்தோஷமா நேரத்தை போக்கிட்டு இருந்தா. அப்படியே ராத்திரி ஆச்சு. எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ டீனாவோட கணவர் ருக்குவோட தோட்டத்துக்கு வந்து அங்க இருக்கிற எல்லா காய்கறிகளையும் எடுத்து நாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மீதி இருந்த காய்கறிகளை தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்காக எடுத்து தன்னோட பையில போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அங்க இருந்த ஒரு பாம்பு அவரை கடிச்சிருச்சு. அவர் கத்துறது யாருக்கும் கேட்கல. இரவு நேரம்ன்றதுனால எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமா உதவி உதவின்னு சொல்லி கத்தி அவர் அங்கேயே இறந்துட்டாரு. அடுத்த நாள் காலையில ஆயிடுச்சு. டீனா ரொம்ப பயத்தோட இருந்தா.
என்ன இன்னும் இவரை காணோம்? சரி, நாம ருக்குவோட தோட்டத்துக்கு போய் பார்க்கலாம்
அப்படின்னு சொல்லிட்டு டீனா அங்கேருந்து கிளம்பிட்டா. அதே நேரத்துல இறந்து கிடந்த டீனாவோட கணவரை பார்த்து ருக்கு,
டீனாவோட கணவராச்சே, என்னோட தோட்டத்துல என்ன பண்றாரு?
உன்னோட தோட்டத்தை நாசம் பண்றதுக்காக டீனாவோட கணவர் வந்திருக்காரு. ஆனா பாவம், அவரை பாம்பு கொத்தி அவர் இங்கேயே இறந்துட்டாரு.
எனக்கு நல்லா தெரியும், யார் யார் என்ன செய்யறாங்களோ அதேதான் அவங்களுக்கு கிடைக்கும். நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்தது கிடையாது
இப்படின்னு சொல்லி ருக்கு தன்னோட நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தா. அப்போ அங்க டீனா வந்து, என்ன இங்க கூட்டமா இருக்கு, சரி கிட்டக்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பாக்குறா.
ஐயோ என்னங்க, என்னாச்சு? ஏன் எழுந்திருக்காம படுத்திருக்கீங்க? என்னை விட்டு போயிட்டீங்களா? நீங்க இல்லைனா நான் எப்படி வாழ்வேன்? டீனாக்கா, உங்க கணவர் என்னோட தோட்டத்தை நாசம் பண்றதுக்காக வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காய்கறி வேணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமா காய்கறிகளையும் திருடி வச்சிருக்காரு. அப்போ இங்க இருந்த பாம்பு ஒண்ணு அவரை கடிச்சிடுச்சு. இரவு நேரம்ன்றதுனால யாரும் அவரை காப்பாற்ற முடியாதனால அவர் இங்கேயே இறந்துட்டாரு. உங்களுக்கு தெரியாம அவர் இங்க வந்திருக்க மாட்டாரு. உங்களுக்காக கடைசியா அவர் எடுத்து வச்சிருந்த காய்கறிகளை நீங்களே எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிடுங்க
அப்படின்னு ருக்கு சொன்னதை கேட்டு டீனா ரொம்ப வெக்கப்பட்டா. அவ பண்ண தப்ப உணர்ந்தா. இருந்தாலும் தன்னோட கணவர் இறந்துட்டாரு, அவர் திரும்பி வரமாட்டாரு அப்படின்றத உணர்ந்து அவ ரொம்ப வேகமா அழுக ஆரம்பிச்சிட்டா.
இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நாம அடுத்தவங்களை ஏமாத்தினா அதை விட பெரிய ஏமாற்றம் நமக்கு பிற்காலத்துல காத்துட்டு இருக்கோம். அதனால யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க கூடாது, யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது.
இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு ஸ்டோரியில் மீட் பண்ணலாம். பாய்.